ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆலமரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலமரத்துக்கு ஒரு கதை இருக்குங்க. அதாவது ஒரு அப்பா அம்மா பிள்ளைய இப்படி இருப்பாங்களே, அதாவது அவங்க வயசான பின்னாடி வயது முதிர்ந்த காலத்தில் வந்து பிள்ளைகள் வந்து அவங்களுக்கு தோள் கொடுப்பாங்க, உதவி செய்வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு எண்ணம் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த ஆலமரத்துக்கு இதை பொருந்தும். Alamaram இந்த இப்போ நடுவில் இருக்கிறது வந்து Alamaram. அது கிளைகள் வந்து பார்த்திங்கன்னா வேர் போடும். வேர் போடும் இந்த மாதிரி எப்படி இங்கே பாருங்க, வேர் போட்டு எப்படி எப்படி எது இருக்குது பாருங்கள். வேர் போட்டு கீழே பூமி வரைக்கும் அதோட வேர்கள் உள்ளே போயிடுச்சு. அப்போ இந்த மரம் வயசாகி கீழே விழுகாத அளவுக்கு அந்த பிள்ளைகள் வந்து கீழே வந்து ஊண்டி அந்த மரத்தை தாங்குற மாதிரி ஒரு வடிவமைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மரத்துக்கு வந்து அதுதான் Alamaram. Alamaram மாதிரி நம்ம கூட்டு குடும்பமாக இருக்கணும் அப்படின்னு சில பேர் நிறையா பேர் இந்த மாதிரி ஆலமரத்தை தான் வந்து உதாரணமாக சொல்லுவாங்க. இன்றைக்கி நான் என் கண்ணில் பட்ட மாதிரி இந்த மாதிரி ஒரு மரம் வந்து கிடச்சிது. அதான் ஒரு வீடியோ எடுத்து போடலாமே அப்படின்னு எடுத்து போட்டிருக்கேன். நல்லா இருந்ததுன்னா பாருங்கள். எப்படி பாருங்கள், மொத்தம் நாலு விழுது, மூணு விழுதுகள் இருக்குது. ஒரு நடுவில் வந்து ஆணி வேர் உள்ள ஒரு மரம் இருக்குது. மூணு விழுதுகள், ஒரு Alamaram. அந்த Alamaram வயசாகி கீழே விழுகாத அளவுக்கு இந்த ஸ்டெடியாக வந்து பிள்ளைகள் வந்து தாங்கி நிற்கிற மாதிரி எப்படி அருமையாக ஒரு அமைப்பை பாருங்கள்.
ராஜா என்ன திருப்பி ஆரம்பிச்சிட்டீங்களா?
இதென்ன தாய் மரம் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் தாய் மரம். இதே தாய் மரம்.
ஆமாம் ஆமாம், மூணு பிள்ளைங்க.
இது பிள்ளைய, இது பிள்ளைய, இது பிள்ளைய, மொத்தம் மூணு பிள்ளைய.
ஆமாம்,
வயசானோடனே மூணு பிள்ளைய வந்து இந்த மரத்தை சப்போர்ட் கொடுக்குதுங்க.
சப்போர்ட் கொடுக்குதுங்க. ஆ,
ஆனால் இந்த காலத்தில் யார் அப்படி பண்ணுறாங்க?
மனுஷனே பெத்த பிள்ளைகளை பண்ண மாட்டேங்குது. ஒரு மா ஒரு இயற்கை எப்படி சப்போர்ட் கொடுக்குது அப்படி சொல்லுது. ஒரு இயற்கை எவ்வளோ சப்போர்ட் கொடுக்குது.
ஒரு இயற்கை வந்து ஒரு மரத்துக்கு பிள்ளைகளாக அவங்க மூணு பிள்ளைய வந்து தாங்கி நிற்கிதுங்க.
ம் ஆ
நடுவில் ஒரு மரம், மூணு பிள்ளைய, மூணு விழுதுக.
ஆ
ஒவ்வொரு குடும்பத்தில் இந்த மாதிரி இருந்துட்டா எந்த பிரச்சனையுமே வராது.
ஆ கதையே எழுத எனக்கு கூட இதெல்லாம். அதனால தான் ஆலமரத்தை நட்டுக்கிறாங்க. ஆழ விருது போல் வாழணும்னு சொல்கிறாங்கல்ல.